வணக்கம். இன்று த ஹோலி கிராஸ் தினம். இன்றைக்கான திருக்குறள் நூற்றி நாற்பத்தி ஆறு, அதிகாரம் பிறனில் விழையாமை. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல் இறப்பான்கண். பொருள்: மற்றவர்களுடைய பொருள் அல்லது மற்றவர்களுடைய மனைவி, மற்றவர்களுடைய பொருள் அல்லது மற்றவர்களுடைய மனைவி, அது எதுவா இருந்தாலும், அந்த பொருள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மற்றவர்களுடையது எதுவா இருந்தாலும் அதன் மேல் உங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பகை, பாவம், பழி, அச்சம் அப்படிங்கிற இந்த நாலுமே உங்க கூடயே வரும். உங்களுக்கு மற்றவர்களுடன் மீதான ஆசை வந்துச்சுன்னா இந்த நான்குமே கூடவே வந்துடும். ஆகவே மற்றவர்களுடைய பொருள் எதுவா இருந்தாலுமே அதுக்கு ஆசைப்படாதீங்க. உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.